பெரிய அஜித் குமார் கண்ணாடி இல்லாம வரமாட்டான்.
Wow, nice girl, the wonderful lady. ஒன்னே முக்கா புல் லேடி, ரெண்டு புல், ரெண்டே கால் புல், ரெண்டரை புல்,
பழக்க தோசை விட்டு போகுமா?
என்ன போல்
இருக்க இருக்க டெவலப் ஆயிட்டே போயிடா.
என்ன போல்
ஹாய் ஜிஜிலிபா.
நல்லா இருக்கீங்களா? சரி, நீங்க நல்லா. ஏய், இந்த கிச்சி கிச்சி காட்டுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. கை ரெண்டையும் முறிச்சு புரிய முறிச்சு.
ஏய், நான் ஃபாரின் கல்ச்சர் உள்ளவன்.
அப்படியா?
நாங்க வெளிநாட்டுல பார்த்த உடனே கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்தா நாங்க வணக்கமே சொல்லுவோம்.
ஆ, அப்ப எனக்கு ரெண்டு பேரும் ஏற்பாடு பண்ணீங்கன்னா நானும் கட்டி பிடிச்சி வணக்கம் சொல்லுவேனா இல்லையா?
விளக்கவார பிஞ்சு வாங்க.
வாங்க.
அந்த பிள்ளைக்கு ஒரு காவி சிலை போட்டுக்கோங்க.
அடடா, இல்லைங்க காட்டன்.
டான்ஸ் ஆட அடிக்கும் ராணிஸ்ரீ அவர்களுக்கு ஆடை அணிவித்து கௌரவித்திருக்கின்றார்கள்.
பொன்னாடி அந்த விழா குழுவினர்களுக்கு, கிராமத்தார்களுக்கு ரொம்ப நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
சட்டை சட்டை தைக்கலாம் போல இருக்க.
எதுக்கு அது?
ரைட்டு, அடுத்து இதில் தைச்சு போட்டுருவோம்.
ஒரு புடவைய விட மாட்டேங்கிறியா நீனு?
ஏய்
சட்டையில இருந்து பேண்ட்ல இருந்து ஆமத்த காசு கொடுத்து எதுவும் எடுக்கிறது இல்ல.
ஹலோ, என்ன ஓவரா பேசுற?
ஆ, என்ன தொட்டு பேசியிருக்க? பொம்பளை பிள்ளைகிட்ட கொஞ்சமா மரியாதையா பேசு.
தொடுவேன் தொடுவேன் தொடுவேன், கட்டி கொடுப்பேன், முத்தம் கொடுப்பேன், உன்னை கற்பழிப்பேன்.
தொட்டின வாயில புடிச்சு கிழிச்சு பிள்ளைய கிழிச்சு. ஆமா, அவர் கிழிச்சாரு. கற்பழிக்கிற முகம் அடைய பாரு.
அட்வான்ஸ் கொடுக்கும்போது எனக்கு சொல்லித்தான் கொடுத்துருக்கு.
என்னன்னு கற்பழிக்கணும்னா?
ராத்திரி பத்து மணிலிருந்து விடிய காலம் ஆறு மணி வரைக்கும் ராணி உன் பொண்டாட்டி, நீ என்ன வேணாலும் செய்யலாம்னு சொல்லித்தான் எனக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கு.
நான் உன் பொண்டாட்டின்னு உனக்கு தெரியுமா?
செய்வேன் ஆறு மணி வரைக்கும்
ஆறு மணி வரைக்கும் எப்படியா நான் உனக்கு பொண்டாட்டியா இருப்பேன்?
அட்வான்ஸ் பத்து டு ஆறு நம்ம கணக்கு எயிட் ஹவர்ஸ்.
என்கிட்ட சொல்லியிருக்காங்க அட்வான்ஸ் கொடுக்கும்போது நல்லா நிப்பாட்டணும், எதுவா இருந்தாலும் நாடகத்தை நிப்பாட்டணும்.
என்னன்னு நிப்பாட்டுவேன். நாடகத்தை நிப்பாட்டினா எப்படி காசு கொடுப்பாங்க?
ஏங்க சொல்லியிருக்காங்க என்கிட்ட, நாடகத்தை நிப்பாட்டணும், எல்லாருக்கும் கம்பெனி கொடுத்து நடிக்கணும்னு இருக்காங்க. அதனாலதான் நான் பாத்துக்கிறேன். உனக்கு பொண்டாட்டின்னு என்கிட்ட யாரும் சொல்லல.
ஏய், எனக்கு கொடுத்துருக்க அட்வான்ஸ் நான் செய்யத்தான் செய்வேன்.
சரி,
போயிருவேன் போயிருவேன் அந்த இடத்த விட்டு.
ஆ ஏ நான் போறத பத்தி உனக்கு என்னையா பிரச்சனை?
செஞ்சிருவேன்.
கிழிச்சிருவ பையன்,
கிழிஞ்சிரும் தான் செய்யாம இருக்கேன் தெரிஞ்சுக்க.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஹலோ,
ஏன் என்ன அனுப்புற?
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், என்னமோ ஓட வந்து.
அப்படியே உச்ச தலையில அடிச்சுன்னு வச்சுக்க, தலை வகுத்துக்குள்ள போய் வெளியே வந்து எட்டி பார்க்க.
பொறுமையா போய் என்ன பண்ண தல?
உச்சந்தலையில அடிச்சுன்னா
யார
தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ பெரிய
தேரோடும் வீதியில யாரடிச்சாரோ வளரும் இரு தேயாறு ஆளுடா மனசு
ஏய் பாருங்கடா. ஏய் பெரிய இளையராஜாவே முகர கடைப்பாரு. பொம்பளை அடிக்கிற வந்து என்ன எதுன்னு கேட்காம அங்க தெம்பாண்டு சி மகிழ.
ஹலோ, நீங்க ஆம்பளை தானே?
நாங்களும் கேட்போம்.
நீங்க ஆம்பளை தானே?
ஆ, அவரே சந்தேகப்படுகிறான்னு நிக்கிறாரு.
ஏங்க நீங்க ஆம்பளை தானுங்க?
ரெண்டு பேரும் தானே ஒன்னா ஒண்ணுக்கு போற வர்றேன், என்ன கேட்கலாம். எஸ், கண்டிப்பா.
ஆம்பளை தானுங்க? அந்த புள்ள அடிக்குது இல்ல, நீங்க
எஸ்,
ஏங்க அந்த பிள்ளை நெஞ்சிலையும் கையை
திரும்பி
யாராவது ஒருத்தர் முடிவு பண்ணி சொல்லுங்கடா.
தள்ளுது,
அதுக்காக.
ம்,
நெஞ்சில கையை வச்சு தள்ளுதுல, பதிலுக்கு நீங்க நெஞ்சில கையை வச்சு தள்ளுறது இல்லையா?
நீ எனக்கு அப்பன் தானே?
நீ ஓசில புழு புள்ளியும் பார்க்கலாம்னு ஆசைப்படுறேன். நான் அந்த காரியம் செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிராது.
ஏன் என்ன பண்ணிடுவ?
I am educated man, படிச்சவன்.
யாரு?
அந்த நாகரிகத்தோட இருக்க பொம்பளைய கை நீட்டக்கூடாதுன்னு பாக்குறேன்.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ? நீட்டி வேணா பாரு.
பண்ணிருவேன்.
ஆமா, அவர் பண்ணாரு. போயாங்கிட்டு உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
நீ அடிச்ச அதை நான் ஏத்துக்கிட்டேன்.
ஆமா. ஆ ஆ
உதச்சிருக்க, கால் என் மேல பட்டுச்சு.
பட்டுச்சுல?
தெரியாம பட்டுச்சா இல்ல தெரிஞ்சு பட்டுச்சா?
தெரிஞ்சுதான் பட்டுச்சு. என்ன பண்ணுவ?
ரைட், அப்ப பிரச்சனை இல்லை.
தெரியாம பட்டு இருந்துச்சுன்னா
ஹலோ ஹலோ,
தெரியாம பட்டிருந்தா நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
நான் எதுக்கா ஓய்வு பண்ணிட்டு
தெரியாம பட்டுருச்சுன்னு சொன்னேன்னா உன்னை மன்னிச்சிருவேன்.
ஆ
தெரிஞ்சே பட்டிருக்கும் போது அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆமா, ஓகே பண்ண அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
ஏங்க இப்படித்தான் சமாளிச்சு ஓட்டிட்டு இருக்கீங்களா?
எஸ் எஸ் எஸ், நம்ம பழக்கமே அதுதான். நான் எதுக்கும் கண்டுக்கிறாதவே. பொம்பளை பிள்ளை சின்ன பையன் உள்ள ஆயுதமெல்லாம் எடுக்கக்கூடாது.
என்னமா ஆபரேஷன் பண்ண போறியா?
இல்ல நீ பேச.
வாய் பேச்சு வாயில இருக்கணும், கை பேச்சு கையில இருக்கணும். ஆயுதம் இருக்கிறது என்ன பழக்கம்? வன்முறை ஆகவே ஆகாது. உன்னை உச்சரிக்கிறேன்.
எச்சரிக்கிறேன்
ஹலோ,
தெரியும் பொம்பளையா லட்சமானதுக்க
எச்சரிக்கிறேன். ஆஹ் இல்லைன்னா வச்சு ஆணி வச்சு இறக்குன மாதிரி இறக்கிடுவேன். பண்ணி இருக்கிற முன்னாடி இருக்கிற நாலு பிள்ளையும் தட்டிட்டு.
ஆணி ஆணியை பார்த்தோன்னே சுத்தியில் எடுத்துட்டு வந்துருவிய.
ஆஹ்
இதுக்கு தான் நான் ஆணியை காட்டுறதே இல்லை.
ஆமா, அது இருந்த இடம் மாதிரியே நீ பேசுவ.
அது ஆணி இல்லை, ஜம்பரு.
ஆஹ் யாரு ஒரு நேரத்துல இருந்த
அடிச்சு உள்ள இறக்கணும். உன்னை மறுபடியும் சொல்றேன், வாயை அடக்கி பேச, ரொம்ப பேசுற.
நான் அப்படிதான் பேசுவேன்.
பொம்பளை இப்படி பேசுனா குடும்பத்தை
நான் பேசுவேன். அப்படிதான்
பொழந்து விடுவேன். பொழந்துங்கிற ஒரு நாள் கூட புழக்கவே மாட்டேங்கிறேன்.
இல்ல என்னமோ சொல்றீங்களே, என்ன
இல்ல இல்ல இல்ல,
சொல்லுங்களே?
சும்மா சும்மா இல்ல, பொழந்தா நல்லா இருக்குமேன்னு கேட்டேன். பொழந்தா நம்ம வேலை முடிய ஈஸியா இருக்குன்னு பார்த்தேன். வேற என்ன?
என்னப்பா அது?
ஹலோ, அது உங்க அப்பையும் பத்த வைக்கிற தீக்குச்சி, அதுக்கு தகுந்த பொட்டி தேடுறேன், கிடைக்க மாட்டேங்குது. இந்த பொட்டிக்கு நான் எங்க தேடிட்டேன்? இந்த வார் ஒரு விஷயம் சொல்றேன்.
என்ன என்ன?
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா இருந்தாலும் சரி, இன்னும் ரெண்டாயிரத்தி இருநூறு ஆனாலும் சரி தான்.
ம்
ஆம், என்னடி சுத்தியில சொல்லிட்டு இருக்க?
ஏ என் சௌரியம் அருவால கூட செய்வேன். உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
ஆம்பளைக்கு பொம்பளை அடங்கி போறதுதான் நம் நாட்டுடைய பண்பாடு.
நான் எதுக்கு அடங்கி போனேன்? அப்படி ஒண்ணும் அவசியம் இது இல்ல. போ.
முதல்ல அதை அங்க வச்சுட்டு பேசும். முதல்ல கையை தவறி தவறி பட்டுச்சுன்னா என்ன செய்ய முடியும்? படாத இடத்துல பட்டுச்சுன்னா என்ன செய்ய முடியும்? நாளைக்கு உனக்கு தான் நஷ்டமா போகும்.
என்ன எனக்கு நஷ்டமா போகுது?
அப்புறம் யாருக்கு நஷ்டம்? புள்ள வைக்கிற மரம் போச்சுன்னா அப்புறம் சும்மா கிடப்பேன். நீங்க
இனிமேல் இது காய்ச்சி நான் புள்ள பத்து போயாங்கிடு.
வேலையை பாரு. ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஆணுக்கு பெண் என்னைக்குமே அடிமைதான்.
அப்படியெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. ஆம்பளை எதை செஞ்சாலும் பொம்பளை நானும் அதை செய்வேன். சரிக்கு சரி சமம்.
வாயில பேசுறான், வாழ்க்கைக்கு சரியா வராது.
எதுக்கு வாழ்க்கைக்கு சரியா வராது?
ஏய், பேப்பர்ல வடையில எழுதா திங்க முடியுமா?
திங்க முடியாது, தூக்கிக்கிட்டு தான் தெரிய முடியும்.
புரியுதா?
ம்.
அது மாதிரி தான் வாயில சொல்லலாம் ஆணுக்கு பெண் சமம்னு, வாழ்க்கைக்கு ஆகாது.
ஏய் என்னது?
எனக்கு ஒரு முழம், உனக்கு பதினாறு முழம்.
என்ன உனக்கு ஒரு முழம் எனக்கு பதினாறு முழம்? என்ன சொல்ற?
உனக்கு பதினாறு முழம் சேலை வேணும், எனக்கு ஒரு முழம் துணி இருந்தா போதும்.
ம்.
கோமணம் கட்டி இந்த கோயில முப்பது ரவுண்ட் அடிச்சு வருவேன். உன்னால முடியுமா?
மறுபடியும் சொல்லுங்க, இந்த கோயில்ல என்ன பண்ணுவீங்க?
ஒரு முழம் துணியில கோமணம் கட்டி முப்பது ரவுண்ட் அடிப்பேன். உன்னால முடியுமா? வாய் பேசுற.
ஏய் போட்டின்னு வந்துருச்சு வச்சுக்க, நீ நான் கோமணம் கட்டி தான் நீ ஒரு ரவுண்ட் அடிப்ப, நான்லாம் ஒரு வருஷத்துக்கு மொட்டை குண்டியா சுத்துவேன்.
நீ என்னமா? ஏன் எப்பமா சுத்துற? நானும் வந்தேன் பாக்குறேன்.
ஏ நீ எனக்கு அப்பா ஐயா?
ஏம்மா உங்க ஒப்பனா?
அந்த புரோக்கர் மாதிரி பேசுவாரு.
உன்னை மொட்டை குண்டியா பாக்குறதுல உங்க ஒப்பன் தான் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
இல்ல சின்ன பிள்ளையில பார்த்தேன்ல.
ஐயோ
ரைட்டு, நீ ஒரு முடிவோட தான் இருக்க. அம்மா சித்த கழட்டி காமிச்சு தொலை, அதோட தொலை சாபம் தொலையுது பாவம். நீ என்ன தைரியம் இருந்தா மொட்டை குண்டியா சுத்துவேன்னு தைரியமா கூட்டத்துல சொல்ற.
நான் செய்வேயா, போட்டின்னு வந்துச்சுன்னா நான் முட்டை குண்டியா கூட தெரிய நான் தயார். என்ன இப்ப போட்டிக்கு வர்றியா?
போட்டி ஒரு அவசரப்படாத, நாடகம் கட்டு போவோம். கூட்டம் பூரா உன் பின்னாடி அலையுமே தவிர கூத்து பார்க்க வராது. அந்த வேலையை செஞ்சிடா. திருவிழாவை ஒரு நாள்ல முடிக்கணும்னு பார்க்கற, நீ ஒரு வருஷத்துக்கு இழுக்கலாம்னு பார்க்க
செல்ல உனக்காண்டி நான் பொறுமையா இருக்கேன்.
வேணான்றாப்ல.
ஆ வேணாம், என் மானத்தை காப்பாத்துறாப்புல.
பார்த்துக்கிட்டு மானத்தை காப்பாத்தல, அதை பார்த்து மயக்கம் வந்து விழுந்து செத்து போனா என்ன செய்யறது?
அந்த அளவுக்கு என்ன அப்படி பேசுற நீ?
அது எப்படி இல்லை, நம்மளால முடியாத சமாச்சாரம் யோசிப்பாரா இல்லையா? இதுல போய் நம்ம பிறங்காலத்தை அடி வாங்குறதுக்கு பேசாம இருக்கலாம்னு படுத்துக்கிறோம்ல. அதுக்காக சொல்ல வரேன், ஒண்ணு தெரிஞ்சுக்க, நீ போட்டி போட்டு மொட்டை குண்டியா அலையிறோம்னு என்கிட்ட சொல்லிட்ட, எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது, நஷ்டம் உனக்கு தான் வரும்.
என்னங்க எப்படி சொல்றீங்க? எனக்கு என்ன நஷ்டம் வந்துட போகுது?
அம்மா, சேலைய முள்ளு மேல போட்டாலும் முள்ளு மேல சேலைய போட்டாலும் கிளியறது சேலைதான்.
யாரையும் முள்ளு மேல கொண்டு போய் சேலையை காய போட சொன்னது?
ஏய், நான் முள்ளு மாறி நீ சேலை மாறி, என் மேல நீ விழுந்தாலும் உன் மேல நான் விழுந்தாலும் கிளியறது நீ தானே தவிர நான் கிடையாது.
அப்படியெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். அது வேணா முள்ளு வேணா ஒடிஞ்சு போக முடிய, இது கிளிய வாய்ப்பு இல்ல.
அப்ப சேலையா தார்ப்பா யாராது?
ஏயா இதுல ஏயா கொண்டு போய் போட சொன்னா உனக்கு அப்படி ஒரு ஆசையோ நம்ம முள்ளு உங்க சேலைன்னு?
உண்மைதான், அதுதான் நடைமுறை. ஒண்ணு தெரிஞ்சுக்கமா, நாங்க ஆம்பளை உரா தயிர் மாதிரி, பொம்பளை உரா பால் மாதிரி.
ஆ ம் ஆ
எங்க ஒரு அண்டா தயிர்ல உங்க பத்தண்டா பாலை ஊத்துனாலும் தயிர் தயிராத்தான் இருக்கும்.
ஆ ஆ
ஆனா உங்க ஒரு அண்டா பால்ல நம்ம ஒரு பிட்டு தயிர் விழுந்துச்சுன்னா உங்க பால் பிரித்து போகும்.
ஓகே. ஆ
தெரிஞ்சுக்க.
ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தயிர் எப்படி பால்ல இருந்து வருதா இல்ல எப்படி வருது தயிர்?
என்ன பால்ல இருந்துதான்.
பால்ல இருந்து தானே வருது. அப்ப என்கிட்ட இருந்து பிரிஞ்சாதானே தயிர்?
ஏன் அங்க போகாத நீ.
ஆ பசுமாட்டுல இருந்து வருது.
பால் எதுல இருந்து வருது? பசுமாடுங்கிறது பெண்ணு.
ஆ பெண்ணு.
பசுமாட்டுல எங்க இருந்து பால் வரும்?
ஏய் எங்க இருந்து பால் வரும்னா?
இல்ல
ஏய் எங்க இருந்தா வருதுயா, உனக்கு என்ன பிரச்சனை?
எங்க இருந்தாலும் அமெரிக்கால இருந்தா வரேன்.
மடியில இருந்து வரும்.
காம்புல இருந்து வரும்.
ஆ ஏ வராதுங்க.
கொம்புல இருந்து வருமா? பசுமாட்டுக்கு எத்தனை காம்பு?
ஏங்க அப்படி கேக்குறீங்க?
எத்தனை காம்பு?
ஏய் எதுக்கு அப்படி அதை கேக்குற?
பசுமாட்டுக்கு எத்தனை காம்பு உனக்கு தெரியுமா?
நாலு காம்பு இருக்கு. ஏய் எனக்கு தெரிஞ்ச நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
அதைத்தான் கேட்கிறேன். அந்த பசுமாடு எப்ப பால் கறக்கும்?
கண்டு போட்டா பால் கறக்கும்.
கண்டு எப்ப போடும்? காளமாடு ஏறணும். நாங்க ஏறினா தாண்டி நீ பால் கறப்ப, இல்லைன்னா மூத்திரம் தான் பெய்வ தொர தொர தொரணும்.
எனக்கு ஒரு எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கட்டுமா?
என்ன
ஆ சரி, நாங்க கண்டே போடலைன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு பதிலா நீங்க போட்டுருவீங்களா கண்டு?
ஆ நாங்க ஏன் போடுறோம்? கண்டையும் போடுவோமே தவிர கண்டு போட மாட்டோம்.
ஆ கண்டையும் போட்டாலும் பிரயோஜனம் இல்லை, அது தெரியுமா இல்லையா?
ஏன் இல்லைன்னா என்னைக்கு ஆணுக்குள்ளதான் பெண் அடங்கி போகணும்.
ஆ அப்படியெல்லாம் போகணும்னு அவசியமே இல்லை எனக்கு.
ஒரு வீட்டை விட்டு ஒரு பொம்பளை பிள்ளை வெளியே போகுது, ஒரு ஆம்பளை பையன் வெளியே போறான்.
ஆ ஆ என்ன சொல்லி அனுப்புவாங்க?
என்ன சொல்லி அனுப்புவாங்க? ஆம்பளை பையன் சொல்லி, டேய் பார்த்து போடா, ஊரு கெட்டு கிடக்கு, எவன் கூடியும் போய் சேராத இடத்துல சேர்ந்து வம்பு தும்புழுத்துறாதுன்னு சொல்லுவேன்.
சொல்லுவாங்க.
பொம்பளை பிள்ளைய வெளியே போல என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
கண்ட கண்ட நாயெல்லாம் பின்னாடியே சுத்தும்.
அப்படி இல்லடி, நீ பைசு பிள்ளை, ஊரு கெட்டு கிடக்கு, எங்கேயும் போய் எவன்டையும் வாங்காத வாங்கி வயிற்றுல வாயில வாங்கிட்டு வந்துடாதேன்னு சொல்லுவான்.
ஆ ஆ
வாயில வயிற்றுல வாங்கிட்டு வராதுன்னு உன்னையும் சொல்லுவாளா? இல்ல ஆம்பளை பையில சொல்லுவாளா?
ஆ
ஆம்பளை பையில யாருக்கும் வாயில வயிற்றுல கொடுத்துட்டு வந்துடாதுன்னு தான் சொல்லுவேன்.
எத்தனை ஆம்பளை கொடுத்தா அப்படி வாயத்துல வயிற்றுல தள்ளிக்கிட்டு தெரியுதுங்க, வாயில வயிற்றுலங்க.
அதுக்கு அது முடியாதவனை பத்தி பேச்சு இல்ல, முடியிற கதையை சொல்லணும்.
ஆ முடிகிற கதையை பத்தி தான் சொல்லணும்.
நடக்குதா இல்லையா?
ஆ நடக்குதுங்க, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படி அடங்கி அடங்கி போ.
பொம்பளை நாங்க இல்லாம உங்களால புல்ல கூட புடுங்க முடியாது, புல்ல கூட புடுங்க முடியாது.
இதே
ஒன்னத்துக்குமே பிரயோஜனம் இல்லை, ஒண்ணுமே ஒன்னத்துக்குமே.
ஏன் புள்ள கொடுக்க முடியாது?
பொம்பளை நாங்க இருந்தாதான் எல்லாமே. இப்ப ஆமா, இப்ப வீட்டுல ஏழு ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், நம்பிர ஏங்க நம்பிராஜன் கதை இல்லைங்க சொல்றேன்.
அவசியம் இல்லை. நம்பிராஜ கதையா? அப்படித்தான் யார் புள்ள?
ஏழு பேர் ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தாதான் அது வீடு வீடாவே இருக்கும்.
சரி,
ஏழு எரும மாட்டையும் வச்சுக்கிட்டு நீங்க வாட்டில வீட்டுல இருக்குன்னா வீடு வீடா இருக்குமா?
நான் ஒரு நாலு எரும மாடு வச்சிருக்கேன்.
ஒரு பொம்பளை புள்ள வீட்டுல இருந்துச்சுனாக்கா பத்து பையன் அந்த வீட்டு வாசல வந்து சைக்கிளை நிப்பாட்டி செயினை கழட்டி விட்டு மாட்டுவான்.
ஆ ம்
ஏழு ஆம்பளை பையன் தான் அந்த வீட்டு பக்கம் எந்த பையனும் வரமாட்டேன், நிம்மதியா இருக்கலாம்.
ஆ
உங்க ஒரு ஆளை வச்சுக்கிட்டு தான் எங்களுக்கு இம்சைய.
சரி, நாங்க ஒரு ஆளு இருந்துட்டுறோம், ஏன் எங்க பின்னாடி நாய் மாதிரி நீங்க திரியுறீங்க?
நான் எங்க வர்ற வர்றானா சொல்லு.
ஆ
ஆம்பளை பையன் வர்றான்னு உனக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரியுமா?
பின்னாடி நாய் மாதிரி வர்றான்னு சொன்னீல, உனக்கு எப்படி தெரியும்?
ஆமா, பின்னாடி வர்றனால தான் தெரியுது.
எப்படி தெரியும்? பின்னாடி வர்றவனு உனக்கு எப்படி தெரியும்?
வா
பின்னாடி வர்றியா?
ஆ
பாக்குறோம்ல.
உனக்கு கண்ணு முன்னாடி இருக்கு, அவன் பின்னாடி வர்றவனுக்கு எப்படி தெரியும்?
ஆ ஏங்க நாங்க பாக்கலனாலும் எங்களை நீங்க பாக்குறீங்களேங்க.
என்ன மயத்துக்கு பாக்குறேன்னு கேட்டேன்.
ஆ
அப்ப அவன் வர்றானா வரலையான்னு நீ எதிர்பார்த்து தான் பாக்குற.
ஏ
அவன் வரலைன்னா ரெண்டு பொம்பளை பிள்ளை பேசி, ஏய் நேத்து வந்தாங்க எனக்கு ஆளே காணா, எங்க போனாங்கன்னு தெரியலையே. தெரியுதுல்ல? நாங்க பாக்குறதுக்காகத்தான் நீங்க தலை சீவுறீங்க, பொட்டு வைக்கிறீங்க, பூ வைக்கிறீங்க, புடவை வைக்கிறீங்க.
உன் கற்பனையில நெருப்ப வச்சு கொடுத்த இல்லைன்னா நாங்க என்ன குளிக்காம கொள்ளாம அப்படியே வச்சிருவோம்.
ஆம்பளை பையன் ரசிக்கத்தான் பொம்பளை பிள்ளை அலங்காரம் பண்ணுது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் நீங்க சொல்லாதீங்க. ஆம்பளை பையன் ரசிக்க தான் பொம்பளை பிள்ளை. ஏ நீ என் பக்கமா இல்ல அந்த பக்கமாமா மண்டப்புன?
அவர் யாரு பக்கம் இல்லை, அது பாட்டுக்கு ஒரு பக்கம் உட்காந்துருக்காப்புல.
ஆமா.
அது ஏன் உங்களுக்கு பிரச்சனை? அப்ப நமக்குள்ள சண்டை வேணாம்.
ஏய் எடியா கட்டியா மகன், இப்பதான் ஆம்பளை பையன் தான் முக்கியம் சொல்ற. போய் ஒரு நல்ல ஆம்பளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே.
ஐயா என்ன என்ன அப்படி பார்த்து நினைச்சியா? சீச்சி, ஒரு ஆணுக்கு பெண் வேணும், வேணும்னு நான் ஒத்துக்கிறேன்.
பொம்பளை பிள்ளை தேவையில்லையேங்க. ஆ
ஆணுக்கு பெண் வேணும், பெண்ணுக்கு ஆண் வேணும். ரெண்டு இருந்தா தான் உலக உற்பத்தியை.
ஆ
நம்ம ரெண்டையும் சேர்ந்தா தான் அந்த உலகத்தை உற்பத்தி பண்ணலாம்.
ஆமா, இனிமே உட்காந்து நம்ம உற்பத்தி
ஏய் இங்க மைக் செட் எடுத்துக்க, இங்க இருக்கிற மைக் செட் எடுத்துக்க, அவர்கிட்ட கேட்டுக்க.
என்னங்க ரெண்டு இருக்கு.
எர்த்து மெயின் ரெண்டு இருக்குல்லண்ணே, ரெண்டும் சேர்ந்தா தானே பல்ப் எரியும்.
இல்ல இல்ல
வெறும் மெயின் மட்டும் கொடுத்தோம்னா போட்டுன்னு பல்பு தெரிஞ்சு போங்க.
இல்ல, நீங்க மைக் செட் எடுத்துக்கோங்க.
எர்த்தை மட்டும் வச்சோம்னாக்கா பல்பு எரியவே எரியாது.
எரியாது.
நீ எர்த்து,
ஏங்க
ம் ம்
நான் மெயின், ரெண்டையும் ஜாயின் பண்ணா பல்பு எரியும்
சூப்பரா இருக்கும்.
ம்
திகு திகுன்னு. உன்னது குண்டு பல்பு, எனது டியூப் லைட்டு.
என்ன சொல்றீங்க?
என்னங்க அப்படி சொல்றீங்க? அப்ப குண்டு பல்பு பளிச்சுன்னு எரியும், டியூப் லைட்டு கம்மியா எரியும்.
வேஸ்ட். அதுதான் தப்பு. அதுக்கு கரண்ட் வோல்டேஜ் கூட எடுத்துக்கிறோம், நம்மளுக்கு கம்மியா எடுத்துக்கிறோம்.
ஆ
நாற்பது வாட்ஸ் இருந்தா நம்ம டியூப் லைட்டு பளீர்னு எரியும்.
இல்லைன்னா எரியாது.
இப்ப நாற்பது கூட வேண்டியது எல்இடி இருபது வாட்ஸ்ல எரியுது.
அத சொல்லுங்க.
ம்
உங்களுக்கு பவர் கம்மியானா மண்ணெண்ணெய் விளக்கு மாதிரி உள்ள மங்கிட்டு இப்படி கிடக்குது.
ஏ மண்ணெண்ணெய் விளக்காதனால எரியுதா இல்லையா? அதுதான் பிரச்சனை.
எரியுதா? எரியுதுன்னா அந்த எரிச்சல் அடக்கும்.
ஹலோ
என்ன தொடவே விட மாட்டேங்கிற?
ஏ நீ எதுக்கு என்ன தொட்டு தொட்டு பேசுற?
ஆ
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கனே பேசாம தான் இருந்த.
யாரை போட்டு அமுக்குன?
ஐயா ஐயா
விடு விடு, அன்னைக்கு உனக்கு மூடு இருந்திருக்கு, இன்னைக்கு மூடு இல்லை போல இருக்கு.
அன்னைக்கு மூடு இருந்துச்சு. ஏயா அந்த கிழவிய போட்டு அமுக்குன நீ தானாயா?
ஏயா என் மாமியா அமுக்குனது நீ தானா?
கிளவியா? ஏய், அப்ப யார் அன்னைக்கு வந்திருந்தது?
அவரோட மாமியாவையா கூட்டிட்டு வந்திருந்தேன்.
அவர் மாமியான உனக்கு என்ன?
எனக்கு அம்மாச்சி.
அம்மாச்சியா?
ஆ
மூதேவி, அதாவது ரெண்டு அடி வளர்த்தியா இருந்திருக்க கூடாது. அதுவும் கரெக்டா உன் வளர்த்தியா இருக்கு.
ஆ
அது சும்மா படுக்காம உன் சால் எடுத்து பொத்தி படுத்து கிடந்துச்சு. நான் நீ தான் படுத்திருக்கியா?
கையெல்லாம் நல்லா புடிச்சு விட்டுருப்பா போல.
நல்ல புடிச்சு தான் விட்டேன், குடிக்காமையா விடுவேன்.
ஆ ஆ புடிச்சு விட்டனாதான் உன் லட்சணத்தை பத்தி அது சொன்னுச்சு.
சரி சரி விடு.
என்ன சரி சரி விடு.
கழுட்டு முண்டையிட்ட சொல்லாதுன்னு காலில் விழுந்து விட்டு சொல்லிவிட்டா அவளுக்கு கேக்குதா?
அது அடிக்கடி உங்களே கேட்குது இப்ப.
ஆமா கேக்குது. கையால் நமக்கு அந்த பையன் மாதிரி யாராலே முடியாது.
சரி சரி விடு, எதையோ அமுக்கிறனா இல்லையா? ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
பழைய பேப்பர் மாதிரி.
ஏய்,
செக்க செவந்த பழம், தேனாகை நிக்கும் பழம்,
பழைய பேப்பர்னா அடுப்பு பத்த வைக்கிறதுக்காக உபயோகப்படும்.
எல்லாரும் வாங்க பழம், இது எனக்கு பிறந்த பழம்.
ஆஹா,
மாம்பழம் விற்கிறேங்க.
மாம்பழமா?
ஆ
அடாடாடாடாடாடாடாடா, மாதா ஊட்டாத சோத்தை மாங்காய் ஊட்டு கூடாது.
என்ன அப்படி சொல்லுங்க.
ஒரு துண்டு மாம்பழம் இருந்தா ஒரு சட்டி சோறு திங்கலாம். மாம்பழத்தோட மகிமை அது. ஏமா என்ன பழம் அது?
மல்கோவா.
ஹலோ,
மல்கோவா.
உங்களுக்கு பழத்தை பத்தி தெரியுமா?
மாம்பழங்கிற அப்புறம் என்ன பழம்?
பழத்தை பத்தி தெரியுமாவா?
ஆ
ஏய், நான் பழந்துன்னு கொட்டை ஓட்டாளு.
பழத்தை தின்னுபிட்டு அப்புறம் கொட்டையை கீழே தான் போடுவாங்க.
அப்புறம் ஏன் அப்படி சொன்னாங்க? எவனோ கொட்டையை முழுங்கிருப்பான் உங்களுக்கு. எக்கச்சக்கமான மாம்பழம் தின்றிருக்கேன் நான்.
என்ன சொல்றீங்க?
மல்கோவா, புதாத்தா, பங்கனப்பள்ளி, காசாலட்டு, கல்லாமணி, நீலாமணி, பாலாமணி, கிளிமுக்கு, எவ்வளவு மாங்காய் இருக்கு
மல்கோவா. ம் ம் ம்
ஹலோ, என்ன வெறும் டான்சர் பேரா சொல்லிட்டு இருக்கீங்க?
தெரியுமா?
அது ஓல்டு
ஏன் மாம்பழத்து பெரியா கேள்வி, நத்தம் பக்கம் வந்திருக்கமையா கேளியா?
இருபது வருஷத்துக்கு
எல்லா மாம்பழமும் நம்ம ஏரியால கிடைக்குமையா? தெரியாத மாதிரி.
கிளிமுக்கு.
என்ன விலை?
ஒரு மாம்பழம் ரெண்டாயிரம் ரூபான்னு விற்கிறேன். ஒரு பிள்ளையும் வாங்கிக்க மாட்டேன்.
இந்த பயிரிட்டு வைக்காத திங்க தெரியாதவெல்லாம் மாம்பழத்தை பார்த்துட்டு தூங்கிடுவியா?
ஹலோ ஹலோ, என்ன திங்க தெரியாது? மாம்பழத்தை எடுப்பான், கத்தி எடுத்து கீட்டு கீட்டா எடுத்து சாப்பிடுவான்.
ஒன்னு சொல்றேன் அழகேசா, நீ ஐம்பது மாம்பழம் தின்னாலும்
ஆ,
ஆ
உனக்கு நாக்குல மாம்பழ ருசி தெரியவே தெரியாது.
என்னங்க சொல்றீங்க?
ஏன்
வெத்தலையை போட்டு போட்டு உனக்கு நாக்கு தடிச்சு போச்சு, அதனால நல்ல ருசி உனக்கு தெரியாது.
என்ன சொல்றீங்க?
நம்ம நாக்கு பதமா இருக்கு. இந்த வேற கத்தியை போட்டு அறுப்பேன் கொப்பேன்.
அப்புறம் கத்தி போட்டு அறுத்துக்காம அப்ப முழுங்க முடியும் மாம்பழத்தை?
ஏங்க உங்க நாக்கு பதமா இருக்கா?
உம் கத்தி படாம சாப்பிடணும்.
அப்ப அதை வச்சுதான் ஓட்டணும்.
எப்படி நான் சொல்லித்தரேன் கேளு.
எப்படி?
முதல்ல மாம்பழத்தை கையில எடுக்கணும்.
சும்மா இருங்க, ஏற்கனவே அது வெறி கொண்டு போய் அரை போதையில உட்காந்துருக்கு மேற்கொண்டு.
விடுமா, என்னைக்காவது நான் செய்யறதா அவர் செய்யறதா கற்பனையில நினைச்சு வாழட்டும்.
ஐயோ,
லேசா ஒரு அமுக்கு அமுக்கணும், காயா பழமா
இருக்கிற நாலு எலும்பும் போக போகுது.
அப்படியே உள்ளங்கையை வச்சு அதக்கணும். கத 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 அப்படியே குல குலன்னு ஆயிரும். அப்ப நுனியில ஒரு சின்ன கடி கடிச்சிட்டு அமுக்கிக்கிட்டே உறிஞ்சிடும். அப்படியே உறிஞ்சினோம்னா ஸ்லைஸ் சாப்பிட்ட மாதிரி குழக்கு குழக்குன்னு போகும் உள்ளுக்கு.
கொட்டை வாய்க்குள்ள போயிடறாங்கய்யா.
அது நீ தான் ரெண்டு விரல தடுத்துக்கிறணும்.
அதுக்குதான் கொட்டையை அறுத்து வீசிட்டு பழத்தை சாப்பிடணுங்கிறது.
சரி, நீ கற்பனை பண்ணியெல்லாம் பார்க்காத எடுவட்டவனே, உன் புத்தி என்னைய மாதிரியே இருக்குவார். நான் எது செஞ்சாலும் மனசுல நினைச்சு பார்த்தே சொல்லுவேன். அவனும் என்னைய மாதிரியே இருக்கான்.
கற்பனை பண்ற.
மாமனா வைக்கிறத அம்மா.
ஆ அனாவசியமா எங்க அம்மா பத்தி.
தர்கா மரியாதையா பேசுங்க. அவங்க அம்மா பத்தி பேசுனா எனக்கு கோவம் வரும்.
சரிப்பா, கோச்சுக்காதப்பா.
ஓஹோ,
நம்ம மாமியாரை பத்தி நம்ம ஏன் பேசணும்?
ஏ யாருக்கு யார் யா மாமியா?
உங்க அம்மா எனக்கு மாமியா, உன்னை சேமியா மாதிரி புளிய போறேன் பாரு.
நம்ம அம்மாச்சியை பத்தி பேசி
எது
மாமனா வைக்காத அம்மா,
பாபா வைக்கிற அம்மா உன் பழத்தார் யசுக்கோ.
அப்பா என்னை என்னை விட்டு அளவு ஊத்தி கொண்டு போய் கோயில் இறக்கிறீங்க உங்களுக்கு. அது இல்லப்பா, Dance movements.
தீக்குழி எல்லாம் இறங்க முடியல.
இப்படி எவ்வாதுன்னு நூறு தரம் சொல்லியிருக்கேன், எனக்கு மூடு மாறி போகும். அப்படியே தவிர ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாள் ராக்கெட் இற மாதிரி புருட்டுன்னு அங்கிட்டு போகுது.
இந்த ஆளுக்கு குத்தத்தானே என்னைய.
இதெல்லாம் அரசியல் சகசமப்பா. ஹலோ ஹலோ, யாரா தம்பி? டே உங்களா? யாரு? என்னடா என்ன வேணும்?